வணக்கம். இன்றைக்கான தகவல், ஒரு ஆத்மா இறந்ததற்கு அப்புறமா அதோடைய பயணம் எப்படி இருக்கும், யமலோக பயணம் எப்படி இருக்கும்? ஒரு ஆத்மா இறந்து விட்டால் பனிரெண்டு நாட்கள் இந்த பூமியை சுற்றி வரும். பிறகு யம காவலாளிகள் என்று சொல்லப்படும் கிங்கரர்கள் இவர்களை இழுத்து செல்வார்கள். யாமியம் என்ற பகுதியை அடைகிறது. அங்கே சோர்வு, பசி, தாகம், இயலாமை, செய்த தவறின் கவலை எல்லாம் இந்த ஆத்மாவை துண்டு துண்டாக கீறும் வலியை கொடுக்கும். யாமியம் பகுதியை போன்று பத்து பகுதிகளாக தண்டனை அனுபவிப்பார்கள் பத்து காலத்திற்கும். இதை முடித்ததற்கப்புறம் வைதரணி நதியை அடைகிறார்கள். அங்கே பதினாறாயிரம் படகுகள் நிற்கும். அவர்கள் ஒரே ஒரு கேள்வியை கேட்பார்கள், பசுதானம் செய்தாயா? பசுதானம் செய்தால் அவர்களையே இது இந்த நதியை கடக்க உதவி செய்வார்கள். இல்லாவிட்டால் அந்த ஆத்மாதான் அந்த நதியை கடக்க வேண்டும். நதியை கடப்பது எளிமையான காரியம் கிடையாது. நூறு யோஜன நீளம், சிறுநீர், மலம், ரத்தம், சீழ் ஆல் உருவாக்கப்பட்டதுதான் இந்த வைதரணி நதி. இதை கடப்பது எளிது கிடையாது. இப்படிதான் யமலோக பயணம் இருக்கும் என்று கருட புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. Thank you.